அகல்யாவுக்கு வெண்பொங்கல் என்றால் பிடிக்காது. ஆனால் தன் கணவன் ராகுலுக்கு அது மிகவும் பிடிக்கும் என்பதால் அவள் தினமும் அன்புடன் செய்து கொடுத்தாள். ஆனால் ராகுல் அதை சாப்பிடும் போது, இவ்வளவு மோசமா வைக்கிறியே, வெண்பொங்கல் உனக்கு வைக்க தெரியுமா தெரியாதா அப்படி என்று குறை கூறிக்கொண்டே சாப்பிடுவான். அது அகல்யாவுக்கு மன வருத்தம் இருந்தாலும் அவள் அமைதியாக இருந்தாள். ஒரு நாள் அகல்யாக்கு ஒரு சின்ன யோசனை தோன்றியது. வெண்பொங்கலும் சட்னியும் செய்து சூடாக டிஃபன் பாக்ஸில் அடைத்து வைத்தாள். தூங்கிக் கொண்டிருந்த ராகுலை எழுப்பி, மாமா வந்திருந்தாரு, உங்களுக்காக அத்தை வெண்பொங்கலும் சட்னியும் கொடுத்து விட்டிருக்காங்க என்று சொன்னாள். இதை கேட்ட ராகுல் மிகவும் மகிழ்ச்சியுடன் எழுந்து குளித்து சாப்பிட அமர்ந்தான். அவன் ஒவ்வொரு வாய்க்கும் பாராட்டிக் கொண்டே சாப்பிட்டான். வெண்பொங்கல்னா இப்படித்தான் இருக்கணும், எவ்வளவு டேஸ்டா இருக்கு தெரியுமா, எல்லாமே கரெக்டான அளவுல இருக்கு, எங்க அம்மா மாதிரி செய்ய இங்க யாருமே இல்ல தெரியுமா, நீயும் தான் வைக்கிறியே என்று கூறிக்கொண்டே சாப்பிட்டான். இதை கேட்ட அகல்யா அமைதியாக சிரித்துக்கொண்டே இருந்தாள். அவள் தான் தான் அதை செய்ததென்று சொல்லவில்லை. ஒரு வாரம் கழித்து ஞாயிற்றுக்கிழமை அகல்யாவும் ராகுலும் ராகுலின் அம்மா வீட்டுக்கு சென்றனர். அவள் அம்மாவை பார்த்தவுடன், அம்மா அன்னைக்கு நீங்க கொடுத்து விட்ட பொங்கல் எப்படி தெரியுமா இருந்துச்சு, சான்ஸே இல்லம்மா, இந்த மாதிரி யாராலையும் வைக்க முடியாது, அவ்வளவு டேஸ்டா இருந்துச்சு. இவளும் தான் வைக்கிறா, இவளுக்கும் எப்படி பொங்கல் வைக்கிறேன்னு சொல்லி கொடுங்கம்மா, இவளுக்கு பொங்கல் வைக்கவே தெரியல, வாயில கூட வைக்க முடியலம்மா என்று கூறினான் ராகுல். இதை கேட்ட ராகுலின் அம்மா, என்னது பொங்கலா, என்னடா சொல்ற, நான் எப்படா பொங்கல் கொடுத்து விட்டேன்? அதாம்மா போன வாரம் புதன்கிழமை கொடுத்து விட்டீங்களே, அப்பா கூட வந்து கொடுத்தாங்களே இவகிட்ட. டேய், வீட்டுல பொங்கல் செஞ்சு ஒரு மாசத்துக்கு மேல ஆகுதுடா, நான் எப்படா கொடுத்து விட்டேன்? ராகுல் கேள்வி கண்களோடு அகல்யாவை பார்த்தான். அகல்யா சிறு புன்னகையுடன், நீ எப்போதும் குறை கூறிக்கொண்டே இருப்பாய் நான் செய்யும் பொங்கலை சாப்பிட்டு விட்டு. எனக்கு சந்தேகம், குறை பொங்கல் மீதா இல்லை என்று சொல்லிக்கொண்டே ராகுலை பார்த்தாள். அந்த புன்னகையில் எவ்வளவு வலி இருந்தது, இதை யார் அறிவாரோ?